ஹை வீவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பூமியை ரவுடிங்க கிட்ட இருந்து காப்பாற்றி ககன் வந்து நேராக அபூர்வா வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு நம்ம ககன் செம்ம கோவத்தோட அபூர்வா கிட்ட சொல்கிறாங்க, அபூர்வா மேடம் கொஞ்சம் தனியாக பேச வரீங்களா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்ட. அதுக்கு அபூர்வாவோட சித்தி சொல்கிறாங்க, நீ எதுக்காக அபூர்வாவை தனியாக கூப்பிட்டு பேசுகிற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் சொல்கிறாங்க, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை, அபூர்வா மேடம் கொஞ்சம் தனியாக வரீங்களா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. அப்போ அபூர்வா வந்து ககன் கிட்ட சொல்கிறாங்க, டே உனக்கு என்ன தாண்டா பிரச்சனை, எதுக்காகடா அந்த பூமியை காப்பாத்தின, அவ தான் உன்னோட எதிரியோட பொண்ணாச்சே, அப்படிப்பட்ட பொண்ணை நீ காப்பாத்திருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அதுக்கு ககன் சொல்றாங்க, அவ என்னதான் என்னோட எதிரியோட பொண்ணா இருந்தாலும் அவ என்னோட காதலி, அது என்னைக்குமே மாற போறது கிடையாது. என்னோட காதலிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா நான் முன்னாடி வந்து நிற்பேன். இனிமேட்டு பூமியை ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்க அப்புறம் நீங்க தான் ஜெயிலில் போயிட்டு களி தின்னணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்டு அபூர்வா சொல்றாங்க, இதுக்கப்புறம் பாருடா பூமியை என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அப்போ ககன் வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க மேடம், நான் சும்மா பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க, நான் ஆதாரத்தோட தான் உங்ககிட்ட இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட அபூர்வாவுக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ ககன் சொல்றாங்க, என்ன ரொம்ப யோசிக்கிறீங்களா, இந்த விஷயத்த சொன்னது யாரு தெரியுமா, உங்க பொண்ணு தான். நட்சத்திரம் என்கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிட்டா, எங்க அம்மா பூமியை கொல்றதுக்காக தான் ஆளுங்களெல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னதை நான் வீடியோவா எடுத்து வச்சிருக்கேன். இந்த வீடியோ இப்போ இல்லாட்டினாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் கண்டிப்பா எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் பூமியை கொலை பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்க, இந்த வீடியோ ஆதாரம் ஒன்னே போதும், இதை வச்சு கண்டிப்பா உங்களை நான் உள்ள தள்ளிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ககன் வந்து அபூர்வா கிட்ட சூப்பரா பேசுறாங்கன்னு சொல்லலாம். நம்ம அபூர்வா இதெல்லாம் கேட்டுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம வாய் அடிச்சு போய் நிக்கிறாங்க. நம்ம ககனும் அபூர்வா கிட்ட சொல்றாங்க, பூமி மேல முள்ளு குத்துனா கூட நான் சும்மா இருக்க மாட்டேன் அபூர்வாஜி, இனிமேட்டாவது புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம அபூர்வா செம்ம டென்ஷனா உள்ள போறாங்க. அப்போ அபூர்வாவோட சித்தி வந்து அபூர்வா கிட்ட கேக்குறாங்க, என்னாச்சு அபூர்வா, ககன் என்ன பேசினா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அபூர்வா சொல்றாங்க, நானே செம்ம டென்ஷன்ல இருக்கேன், என்னை கடுப்பேத்தாதீங்க சித்தி அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அப்போ நட்சத்திரா சொல்றாங்க, என்ன மம்மி ககன் வந்து உன் காலில் விழுந்து எப்படியாவது என்னைய நட்சத்திராக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாரா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே நம்ம அபூர்வாக்கு செம்ம டென்ஷன் ஆகி நட்சத்திராவை பல ஆறுன்னு அரைஞ்சிடுறாங்க. இதெல்லாம் ஒன்னால தாண்டி, நீ எதுக்காகடி ககன் கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொன்ன, அதனாலதான் இப்ப ககன் ஒன்னை வச்சு ஆதாரத்தை எடுத்து என்னைய மிரட்டிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அதுக்கு நட்சத்திரா சொல்றாங்க, இல்ல மம்மி நீங்க பொய் சொல்றீங்க, ககன் மாமா அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது, அவர் அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்ல. இதை கேட்டா அபூர்வா சொல்றாங்க, உன்கிட்டலாம் யாரும் பேச முடியாது, இது தாண்டி நடந்துச்சு, ககன் வந்து நீ சொன்ன ஆதாரத்தை தான் வீடியோவா எடுத்து வச்சு இப்ப என்னைய மிரட்டிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நட்சத்திரா சொல்றாங்க, போங்க மம்மி நீங்க சும்மா சும்மா பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அபூர்வாவை வெறுப்பேத்திட்டு போயிடுறாங்க.
இந்த சைடு எல்லாரும் ஹாலில் டீ குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போது டிவியில் அப்படியே ஃப்ளாஷ் நியூஸ் மாதிரி நம்ம ககன் பூமி ரெண்டு பேருமே தனியாக ஒரு அலுமினிய ஃபேக்ட்ரிக்குள்ளே இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்ததுமே அபூர்வா பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. பூமி அந்த நியூஸை பார்த்துட்டு ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே அபூர்வா வந்து செம்ம டென்ஷன் ஆகி பூமியை கத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அழுது என்னடி பிரோஜனம், இவ வீட்டுக்கு வந்து ரெண்டு நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ள இந்த குடும்பமானத்தை கப்பலேத்திட்டா. பாத்தியா டிவியில் என்ன நியூஸ் போய்கிட்டு இருக்குன்னு, சந்திராவோட பொண்ணு ககன் ரெண்டு பேருமே தனியாக இருந்திருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் போயிட்டு இருக்கு. இதுக்கு மேலே என்ன நம்ம குடும்பத்தை சொல்றதுக்கு, இதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தில் யாரும் பொண்ணு கேட்டு வரவும் மாட்டாங்க. கேபி நீயும் ஒரு பொண்ணை வச்சிருக்க, நானும் ஒரு பொண்ணை வச்சிருக்கேன்ல, நம்ம பொண்ணை தேடி இனிமேட்டு எவன் வருவான், இப்படிப்பட்ட குடும்பத்துல எதுக்காக பொண்ணு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பேர் யோசிப்பாங்க. இந்த பூமி வந்து ஒட்டுமொத்த குடும்பத்தோட மானத்தையே வாங்கிட்டாலே அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே கேபி வந்து செம்மையா டென்ஷன் ஆயிடுறாங்க. இங்க பாருங்க அபூர்வா, பூமி ககன் ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமாவே இந்த ஊர் வாயை அடைக்கிற மாதிரி அவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேபி வந்து அபூர்வா கிட்ட சொல்றாங்க. நம்ம பூமி இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு ரொம்பவே அப்செட் ஆகி உட்காந்துருக்காங்க. அப்போ கேபியும் செரியும் ரெண்டு பேருமே சேர்ந்து நம்ம பூமியை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மீரா பூமி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீ எதுக்குமே கவலைப்படாதுமா, எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அப்போ அபூர்வா சொல்றாங்க, ஆமா எல்லாரும் இவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுங்க, இன்னும் இந்த குடும்பத்துல என்னென்ன அவமானத்தெல்லாம் சந்திக்க போறோம்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி அபூர்வா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த உடனே நம்ம சாரதாக்கு கேபி ஃபோன் பண்ணி சொல்றாங்க, சாரதா நியூஸ் பத்தியா, நம்ம ககன் பூமியை பத்தி தப்பு தப்பா எதோ பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ ககன் கிட்ட சொல்லு, சீக்கிரமா பூமியை கல்யாணம் பண்ணிக்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இது கேட்ட சாரதாவும் கண்டிப்பா நான் சொல்றேங்க, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ரெண்டு பேத்துக்குமே கல்யாணத்தை பண்ணி வச்சிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம பூமி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அப்ப கேபி வந்து பூமி கிட்ட சொல்றாங்க, பூமி நீ எதுக்காக அழுகுற, இப்போ உடனே ககனுக்கு ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லு, கண்டிப்பா அவன் உன்னை கல்யாணம் பண்ணிப்பான், அவனும் அந்த மனநிலைமையில தானே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேபி வந்து பூமி கிட்ட சொல்றாங்க. இந்த சைடு நம்ம சாரதா வந்து ககன் கிட்ட போய் சொல்றாங்க, ககன் நியூஸ் பத்தியா, உன்னையும் பூமியும் பத்தி தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு என்னதான் முடிவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் சொல்றாங்க, அதுக்கு நாங்க என்னமா பண்ண முடியும், அந்த ஃபேக்டரியில நானும் பூமியும் ஒன்னா இருந்தோம் தான், ஆனா எங்களுக்குள்ள எதுவுமே நடக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இது கேட்ட சாரதா சொல்றாங்க, அது நம்மளுக்கு தெரியும்பா, ஆனா இந்த ஊர் மக்கள் எல்லாருமே என்ன பேசுறாங்க தெரியுமா, சந்திரா பொண்ணுக்கும் ககனுக்கும் தப்பான தொடர்பு இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பொண்ணோட வாழ்க்கை நம்மளால வீணா போக கூடாதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட ககன் சொல்றாங்க, அதுக்கு இப்ப நான் என்னம்மா பண்ணணும், எனக்கும் பூமிக்கும் தெரிஞ்சா மட்டும் போதும், இந்த உலகத்துக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இது கேட்ட சாரதா சொல்றாங்க, இங்க பாருப்பா நீ பையன், உனக்கு எதுவும் இல்லை, ஆனா பூமி நிலைமையை பத்தி நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாரு, பூமி நாலு இடத்துல தலை கட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அதுக்கு ககன் சொல்றாங்க, இப்ப என்னாலலாம் பூமியை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அவ யார் தெரியும்ல, என்னோட எதிரியோட பொண்ணு, எப்படிம்மா அவளை என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாரதா சொல்றாங்க, என்னப்பா நீ சந்திரமேல இருக்கிற கோவத்துல பூமியோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைக்காத, பூமியை உன்னை தவிர வேற யாராலையும் இனிமேட்டு கல்யாணம் பண்ண முடியாது, அவளோட பேரு ரொம்பவே கெட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட ககன் சொல்றாங்க, என்னால் முடியவே முடியாதுமா, என்னால் பூமியை கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது, கனவுல கூட பூமியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற எண்ணம் எனக்கு வந்தது கூட இல்லை, அவள் என்னைக்கு சந்திராவோட பொண்ணு அப்படின்னு தெரிஞ்சதோ அன்னைக்கே அவளை மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட சாரதா சொல்றாங்க, பொய் சொல்லாத ககன், எனக்கு தெரியும் உன் மனசுல பூமி தான் இருக்கா, ஆனா நீ சந்திராக்காக தான் பூமியை ஏத்துக்க தயங்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட ககன் சொல்றாங்க, இங்க பாருங்கம்மா, நீங்க என்ன சொன்னாலும் சரி என்னால பூமியெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்போ சாரதா வந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாரு ககன், நம்ம குடும்பத்தினால ஒரு பொண்ணோட வாழ்க்கை வீணா போக கூடாது, தயவு செஞ்சு நான் சொல்றேன்ப்பா, பூமியை எப்படியாவது நீ கல்யாணம் பண்ணிக்கோ ப்ளீஸ்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு ககன் சொல்றாங்க, இப்போ என்னம்மா எனக்கும் பூமிக்கும் ஏதோ தப்பான உறவு இருக்குன்னு தானே எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க, அந்த உறவு இல்லை அப்படிங்கிறத எப்படி நிரூபிக்கணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம பூமி வந்து கேபி சொன்னனால ககனுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ககன் வந்து ஃபோனை பார்த்துமே ஃபோன் எடுக்கவே மாட்டாங்க. ஆனால் பூமி வந்து திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ககன் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன திவ ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ ககன் அது பூமி கிட்ட கேட்குறாங்க, எதுக்கு இத்தனை ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு பூமி சொல்கிறாங்க, ஏன் என்ன காரணம்னு சொன்னாதான் என்கிட்ட பேசுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு ககன் சொல்கிறாங்க, இப்போ என்ன விஷயம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு பூமி சொல்கிறாங்க, நியூஸ் பார்த்தீங்களா, நியூஸில் நம்ம ரெண்டு பேரை பற்றி தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட ககன் சொல்கிறாங்க, அதுக்கு நான் என்ன உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுமா, அதெல்லாம் முடியவே முடியாது, நியூஸில் என்ன வேணாலும் பேசிக்கிட்டு போட்டோம், அதுக்காக உன் கழுத்தில் என்னால் தாலி கட்ட முடியாது, நீ சந்திராவோட பொண்ணு, உன்னையெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு பூமி சொல்கிறாங்க, அப்போ என்னை பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்கல, எங்கள் அப்பா மேலே இருக்கிற கோவத்தினால என் வாழ்க்கை எப்படி ஆனாலும் உங்களுக்கு பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு அதை கேட்ட ககன் சொல்கிறாங்க, இங்கே பாரு பூமி, ஓ மேலேயும் என் மேலேயும் எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறத ஊருக்கு நிரூபிக்கணும்னு அவசியம் கிடையாது, நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம பூமி சொல்கிறாங்க, நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, இப்போ மீடியா வரைக்கும் எல்லாமே பரவிடுச்சு, இதுக்கப்புறம் நம்மளை பற்றி எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ககன் சொல்கிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத பூமி, நம்ம ரெண்டு பேர் மேலேயும் எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ககன் வந்து பூமியை சொல்லி சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நீ எதுக்குமே கவலைப்படாமல் தைரியமாக நீ வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ககனும் சரி இதுக்கப்புறம் நம்ம சும்மா இருந்தால் வேலைக்காகாது, நம்ம எப்படியாவது பூமியை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவையும் எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம அபூர்வாவுக்கு நம்ம ககன் பெரிய அப்பா வைக்க போறாரு. ஏன்னா நம்ம ககன் வந்து பூமிக்கு என்கேஜ்மெண்ட் ரிங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து அபூர்வா நட்சத்திரா இவங்களெல்லாம் செம்மையாக வெறுப்பேற்ற போறாரு. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.